முன்னோர் வழிபாடு ஒருபொழுதும் தவறவிடக்கூடாது என்கிறது சாஸ்திரம். இஷ்ட தெய்வம் வழிபாட்டை விட, குலதெய்வ வழிபாட்டை விட முன்னோர்களை வணங்குவதே மிக மிக முக்கியமான வழிபாடு. வீட்டில் ஏதேனும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது என்றால் முன்னதாக முன்னோருக்கு படையலிட்டு வழிபட்ட பிறகே தொடங்க வேண்டும். அதேபோல் முன்னோருக்கு தர்ப்பணம் செய்வதை பித்ருக்கடன் என்றே விளக்குகிறது தர்மசாஸ்திரம். கடன் என்றால் கடமை. பித்ருக்களை ஆராதிப்பதே நம் இந்த ஜென்மத்துக்கான கடமை. ஒரு வருடத்திற்கு மொத்தம் 96 தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும். அதாவது ஷண்ணவதி என்பதாக வலியுறுத்துகிறார்கள். ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பு, மாதந்தோறும் வருகிற அமாவாசை, கிரகண காலம், சிரார்த்தம் முதலான நாட்களில் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றும் எள்ளும் தண்ணீரும் அர்க்கியமாக விட்டு வழிபட வேண்டும் என்றும் சாஸ்திரம் கூறுகின்றது. அப்படி இந்த மகாலயத்தில் இன்றைய தினம் கஜச்சாயை புண்ணிய காலம், மேலும் சிவபெருமானுக்கே உகந்த மாத சிவராத்திரி, மேலும் சோமவார பிரதோஷம் மூன்றுமே சேர்ந்து வரும் அபூர்வ தினம். நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்தார். இதுவரை முன்னோர்களுக்கு நாம் தீ தர்ப்பணம் செய்யாமல் இருந்த பசி அனைத்தும் நீங்கும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட இன்றைய தினம் பித்ரு தோஷம், பித்ரு கடன் அனைத்தும் நீங்க சிவ ஷடாட்சர ஸ்தோத்திரத்தையும் ருத்ராயண ஸ்தோத்திரத்தையும் தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இன்றைய தினம் இதை கேட்பதே என்பதே மகா பாக்கியம். அதாவது சிவ ஷடக்ஷர மந்திரத்தை கொண்டு அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்தில் தொடங்கக்கூடிய ஸ்லோகமாக இது அமைந்துள்ளது என்பதே மிகச் சிறப்பு. இன்றைய தினம் கேட்டாலே பித்ருக்கள் பிரீத்தி ஆவார்கள். இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ சிவ ஷடக்ஷர ஸ்தோத்திரம். ஓங்காரம் பிந்து சம்யுக்தம் நித்யம் தியாயந்தி யோகினஹ காமதம் மோக்ஷதம் சைவ ஓங்காராய நமோ நமஹ. நமந்தி ரிஷயோ தேவா மந்த்யப்சரசாம் கணாஹ நரா நமந்தி தேவேஷம் நகாராய நமோ நமஹ. மகாதேவம் மகாத்மானம் மகாத்யான பராயணம் மகாபாபஹரம் தேவம் மகாராய நமோ நமஹ. சிவம் சாந்தம் ஜகன்னாதம் லோகானுகிரககாரகம் சிவமேகபதம் நித்யம் சிகாராய நமோ நமஹ. வாகனம் வ்ருஷபோ யஸ்ய வாசுகி கண்டபூஷணம் வாமே சக்திதரம் தேவம் வகாராய நமோ நமஹ. யத்ர யத்ர ஸ்திதோ தேவः சர்வம் வியாபி மகேஸ்வரः யோ குரு சர்வதேவானாம் யகாராய நமோ நமஹ. ஷடக்ஷரமிதம் ஸ்தோத்ரம் யः படேத் சிவசந்நிதௌ சிவலோகமவாப்னோதி சிவேன சகமோததி. ஓங்காரம் பிந்து சம்யுக்தம் நித்யம் தியாயந்தி யோகினः காமதம் மோக்ஷதம் தஸ்மாத் ஓங்காராய நமோ நமஹ. ஓம் நம் நமந்தி முனயः சர்வே நமந்த்யப்சரசாம் கணாः நராணாமாதிதேவாய நகாராய நமோ நமஹ.
ஓம் மம் மகத்தத்துவம் மகாதேவ பிரியம் ஞானப்பிரதம் பரம் மகாபாபஹரம் தஸ்மான் மகாராய நமோ நமஹ. ஓம் சிம் சிவம் சாந்தம் சிவாகாரம் சிவானுகிரககாரணம் மகாபாபஹரம் தஸ்மாத் சிகாராய நமோ நமஹ. ஓம் வாம் வாகனம் வ்ருஷபோ யஸ்ய வாசுகி கண்டபூஷணம் வாமே சக்திதரம் தேவம் வகாராய நமோ நமஹ. ஓம் யம் யகாரே சம்ஸ்திதோ தேவோ யகாரம் பரமம் சுபம் யம் நித்யம் பரமானந்தம் யகாராய நமோ நமஹ. யக்ஷீராம்புதிமன்மதோத்பவமகாஹாலாஹலம் பீகரம் திருஷ்ட்வா தத்ர பலாயிதா சுரகணா நாராயணாதீன் ததா சம்பீத்வா பரிபாலயன் ஜகதிதம் விஸ்வாதிகம் சங்கரம் சேவ்யோ ந சகலாபதாம் பரிகரன் கைலாசவாசி விபுகு. ஷடக்ஷரமிதம் ஸ்தோத்ரம் யப்படேத் சிவசந்நிதௌ தஸ்ய மிருத்யுபயம் நாஸ்தி யபமிருத்யுபயம் குதः. யத்கிருத்யம் தன்ன கிருத்யம் யதகிருத்யம் கிருத்யவத் ததாச்சரிதம் உபயோ பிராயশ্சித்தம் சிவதவ நாமாட்சரத்வயோச்சரிதம். சிவ சிவேதி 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 வா பவ பவேதி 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 வா ஹர ஹரேதி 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 வா பஜமன சிவமேவ நிரந்தரம். இப்ப ருத்ராத்தியாய ஸ்துதி, அதாவது ருத்ர நமக ஸ்தோத்திரம் என்பதாக இருக்கக்கூடிய இந்த ஸ்தோத்திரம் தெரிஞ்சுக்கலாம். மகாருத்ரத்தை பாராயணம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறுவார்கள். மேலும் எதற்சையான இன்றைய தினம் நாம் இதை கேட்பது கூறுவது பித்ருக்களுக்கு அவர்களுடைய ஆத்மாவை சாந்திப்படுத்தக்கூடியது, அவர்களுக்கு கைலாச பிராப்தியையும் வைகுண்ட பிராப்தியையும் தரவல்லது. இப்ப நாம் அதை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ ருத்ர நமக ஸ்தோத்திரம். தியானம். ஆபாதாள நபஸ்தலாந்த புவன பிரம்மாண்டமாவிஸ்புரத் ஜோதிஸ்பாட்டிகலிங்கமௌலி விலசத் பூர்ணேந்துவாந்தாமிருதைः அஸ்தோகாப்ளுதமேகசீஷமனிஷம் ருத்ரானுவாகாஞ்சபன் ध्यायेत्कीर्तितसिद्धये ध्रुवपदं विप्रोऽपि सिञ्चेत् शिवम्. ब्रह्माण्डौ व्याप्तदेगा पतितकिमरुचा भासमाना भुजङ्गैः कण्ठे कालाकपर्ता कलितशशिकला चण्डकोदण्डहस्ताः त्रक्षा रुद्राक्षमाला सुललितवपुषः शाम्भवा वेदाः रुद्राश्री रुद्रसूक्त प्रकटित विभवान प्रयच्छन्तु सौख्यम् इत्युक्त्वा सत्वरं साम्बं स्मृत्वा शङ्करपादुके ध्यात्वा ययौ गणाधीशक शिवसन्निधमाचरात् शिवसन्निधिमादरात्। ततः प्रणम्य बहुधा कृताञ्जलिपुटप्रभुं शम्भुं स्तोतुं मतिं चक्रे सर्वाभीष्टप्रदायकम्। गणेश उवाच नमस्ते देवदेवाय नमस्ते रुद्रमन्यवे नमस्ते चन्द्रचूडायाप्युतोदयिषवे नमः। नमस्ते पार्वतीकान्तायैकरूपाय धन्वने नमस्ते भगवन् शम्भो बाहुभ्यामुतते नमः। इषुशिवतमायाते दयामृडाय रुद्रमां शिवं धनुर्यद्बभूव तेनापि मृडयाधुना। शरव्याय शिवतमा तयापि मृडय प्रभो। याते रुद्रशिवा नित्यं सर्वमङ्गलसाधनम् तयाभिचाकशीति त्वं तनुवामापुवातते। अघोरयापि तनुवा रुद्राद्या पापकाशिनी यातया मृडय स्वामीन् सदा शान्तमया प्रभो। गिरिशन्तं मगारुद्र हस्ते यामिषुमस्तवे बिभर्षि मां गिरित्राद्य शिवां कुरु शिवापते। शिवेन वचसा रुद्र नित्यं वाचा वदामसि। त्वद्भक्तिपरिपूताङ्गं महिंसी पुरुषं जगत् यच्च सर्वजगत्सर्वम् अक्षमं सुमनाः सत्। यथा तथा मां रुद्र तदन्याधापि मे प्रभो। रुद्रत्वं प्रथमो दैव्यो भिषक्पापविनाशकः। अपारकल्याणगुणार्णवाय श्रीनीलकण्ठाय निरञ्जनाय कालान्तकायापि नमो नमस्ते। दिक्कालरूपाय नमो नमस्ते। वेदान्तवृन्दस्तुतसद्गुणाय गुणप्रवीणाय गुणाश्रयाय श्रीविश्वनाथाय नमो नमस्ते। काशीनिवासाय नमो नमस्ते। अमेय सौन्दर्य सुधा निदान समृद्धिरूपाय नमो नमस्ते। धराधराकार नमो नमस्ते। धारास्वरूपाय नमो नमस्ते। नीगारशैलात्मजहद्विदार प्रकाशहार प्रविभासि वीर वीरेश्वरापारदया निदान पाहि प्रभो पाहि नमो नमस्ते। व्यास उवाच एवं स्तुत्वा मगादेवं प्रणिपत्य पुनः पुनः कृताञ्जलिपुटस्तस्थौ पार्श्वे डुण्डिविनायकः। तमालोक्य सुतं प्राप्तं वेदं वेदाङ्गपारगम् स्नेहाश्रुधारा संवीतं प्रागडुण्डिं सदाशिवः। अनेन श्रीगणेशकृत श्लोकात्मकरुद्ध्यध्यायवारायणे श्री विश्वेश्वर सुप्रीतः सुप्रसन्नो वरदो भवतु। கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயன்ட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.